உரைப்பீரே.
வாரும் செட்டியாரே வளையல் வகையுரைப்பி.
அம்மே, இந்த மலர நின்றிடும் மங்கள வளையல், மட்டில வச்சிரங்கட்டிய வளையல், மங்களம் சேர் தங்க வளையல், திருவைங்கோடியால் மூணு வளையல், வளையல் வாங்கலையோ.
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ.
ஐயா செட்டியாரே, உன்னிடத்தில் எத்தனமான விதமான வளையல் எனக்கு சொல்லி வாரு பார்க்கலாம்.
எங்கிட்ட எக்கச்சக்கமா இருக்குது.
அப்படியா?
ஆமா.
ஆயா, பலவித வளையல் அம்மணி, பலவித வளையல், மஞ்சள் நிற பஞ்சவர்ண வளையோ, பச்சை வளையலே லட்சம் பொன் வரும் பருவ பெண்கள் மனதை கவர், பச்சை விலையலே லட்சம் பொன் வரும் பருவ பெண்கள் மனதை கவர், பார்த்து விலை கேட்கும் மகிழ்வி, செல்வம் நேர்த்தியுடன் போட்டு அணிவி, வளையல் வாங்கலையோ.
நல்லா வரவேற்பு கொடுக்குறப்போ. வளையல் வாங்கலையோ அம்மம்மாவே வளையல் வாங்கலையோ.
என்னிடத்தில் நாலு வித வளையல் ஐயா, நாகரிக வளையல், கொக்கரசன் வளையல், கோடி விலை வரும், கொஞ்சிடு மஞ்சிட்டு இன்ப சுகந்தர், குறைந்த விலையாகும் அணிவீர், செல்வம் நிறைந்திருக்கு கையில் அணிவீர், வளையல் வாங்கலையோ அம்மா மாரே.
வாங்கலையோ.
செட்டியாரையா, நீ சொல்ற அளவுக்கு கோடி பணமெல்லாம் எங்கிட்ட இல்ல, காசும் இல்லை கப்பும் இல்லை.
இங்க காசும் இல்லை கப்பும் இல்லை. ஆமா,
அதனால செட்டியார்கிட்ட காசு கிடக்கு.
அது கிடக்குமா?
அவங்க நாடு நாடு கடந்த நாடு திருவையும் கடந்து காசு நல்லா பிடிச்சி வச்சிருப்பாங்க. நாலு வித வளையல்.
நாமெல்லாம் காட்டை காத்துட்டு கிடக்கிறோம் இருக்கு.
ஆமா, அதனால செட்டியார் கோபிச்சுட்டு போறான்னு சொல்லி அந்த வள்ளி மாடு செட்டியார் கூப்பிடுன்னு சொல்லி கூப்பிடுற. எப்படி தெரியுமா? அன்னமே சொன்ன வளையாத அன்பாய் கொள்ளுமாடி, ஏனால் அருகில் வரும் அம்மா, இப்போ அழகொலியலும் தல தளவன விலையும் உண்டதம்மா, எலைய வளையல் போடும் அம்மா.
யார் தானே நன்னம் தானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஆமா. அன்னமே சொன்ன வளையாத அன்பாய் கொள்ளும் அம்மா, ஏனால் அருகில் வரும் அம்மா, இப்போ அழகொலியலும் தல தளவன விலையும் உண்டதம்மா, வண்ணா வளையல் போடும் அம்மா.
எட்டெட்டு எட்டெட்டு அசையார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா நன்னே நானே நன்னா. எட்டெட்டு
என்ன என்ன வளையல் விலை உள்ளதை சொல்லும் ஐயா, மற்ற உறுதி சொல்லும் ஐயா, இப்போ உகந்திட செய்ய அகந்திட செய்ய விலைய கூறும் ஐயா, நான் வளையல் போடுகிறேன்.
எட்டெட்டு. ஆசையுடன் பெண்கள் இதை அணுகி வாருண்டோ, நலம் பெருகுவாருண்டோ, நல்ல அடர்ந்த வளைகளை நீடத்தில் வாங்குவாருண்டோ, இதயம் வாங்குவாருண்டோ.
ஆமா. ஆதைதா கொஞ்சங்கிளி வள்ளி மாதி கோபமேனம்மா, கொஞ்சம் பக்கம் பாரம்மா, அந்த கோடாகல வளையலைத்தான் போட்டு கொள்ளுமம்மா, கொஞ்சம் பக்கம் வாரம்மா.
எட்டெட்டு. குமிச்சு அடிக்கணும், குமிச்சு அடிங்க. ஆந்தையா, ஆசையுடன் பெண்கள் இதை அணுகி வாருங்கோ, நலம் பெருகுவாருங்கோ.
ஆமா.
நல்லா அடர்ந்த வளையல் என்னிடத்தில் வாங்குவாருண்டோ, இதையும் வாங்குவாருண்டோ.
ஆலைதா என்ன என்ன வளையல் விலை உள்ளதை சொல்லும் ஐயா, மட்டு உறுதி சொல்லும் ஐயா. நான் சிறந்த வரனை விட்டு இறங்கி வாரேன் கூறும் ஐயா, வளையல் விலையை கூறும் ஐயா.
ஆந்தையா, ரோதியுடன் ஆளும்படி ஆளையானே, நானும் ஆண்டு வந்தேன். உந்தன் ஊரும் பேரும் நாடி செட்டி கூறுமையா, என்னிடத்தில் கூறுமையா.
நானே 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 நானே
ஐயா, பழனி மலை வரமஞ்செட்டி தங்குமரணி, அண்ணன் பெரும் வயிறனடி.
ஆமா.
அந்த பால எங்கனம் ஏறும் சுப்பையன் நாதம் செட்டியடி.
ஆமா.
மயிலேறும் செட்டியடி.
ஆலைதா போங்கான வளையல் விற்கும் புத்தி கெட்ட செட்டி, ஊரை சுட்டிடும் காமாட்சி, உண்டு பொருந்து வளையல் இடம் தெரியாமல் அணுகுவாருண்டோ, நலம் பருகுவாருண்டோ.
ஐயா, பச்சை வளையல் வச்சோம் பெண்கள் தங்காய் கொள்ளுமாடி, ஒரு வாங்கிக் கொள்ளுமாடி, நல்லா பசுமரக்கடல் ஓடி வளர்வது பஞ்சம் அல்லவாடி, உந்தன் நெஞ்சில் உள்ளதடியா. ஆமா. ஐயா, தந்திரமாகவே பேசுவது சொல்லி பேசுவது கோபம், இழந்து பேசுவது கோபம். நீயும் தாறுமாறாய் விலை உரைப்பது தருமம் அல்லவாடா.
ஆமா.
செட்டியாரே, தருமம் இல்லையடா.
நானே நானண்ணா, தனம் தானே நானண்ணா, தனம் தானே நானே நானண்ணா, தனம் தானே நானண்ணா.
ஐயா, கொஞ்சும் கிளி வள்ளி என் மேல் கோபம் என்ன? இரு கையை நீட்டடி.
ஆமா.
உந்தன் ஜோரான கும்பகலம் சற்றே காட்டடி. கையிலே சற்றே காட்டடி. ராம் தையா தகதிகதோம், திகதிகதோம், தாராதைய தையத்தோம் தை.
ஐயா, கொல்லீரங்கன், கொல்லீரங்கன்.